வணக்கம் சார்.
வணக்கம்.
பிப்ரவரி 1 வந்து பட்ஜெட் டே. என்னென்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் பொதுவாக மார்க்கெட்டில் உள்ள இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு இருக்குது? நீங்கள் என்னென்ன மாற்றங்கள் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக மார்க்கெட்டில் உள்ளவங்களை பற்றி பேச போனால் last time long term capital கெயினை கொஞ்சம் குறைச்சாங்க, அதாவது 12.5%. ஆனால் அப் டு 1,25,000 வரைக்கும் டேக்ஸ் நில் இல்லை அப்படின்னாங்க. இதை என்ன கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா மேபி மினிமம் 1,50,000 or 2 lakhs வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா மார்க்கெட்டில் உள்ள பீப்புள் ஹாப்பியாக ட்ரேடிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த 12.5 டேக்ஸை ஒரு 10%ஆக குறைச்சா இன்னும் கொஞ்சம் கவர்மெண்ட்டுக்கும் ரெவன்யூ அதிகமாகும். இந்த மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறவங்க ஆல்சோ ரொம்ப ஹாப்பியாவாங்க. ஸோ அது ஒரு மெயினாக எதிர்பார்க்குறாங்க. ஸோ இது அதுக்கப்புறம் இந்த ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் அன்றைக்கோ, அதாவது இன்ட்ராடேம்பாங்க, இல்லை அந்த இயருக்குள்ளே வாங்கி விற்றவங்களுக்கு ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் 20% charge பண்ணுறாங்க. அது கொஞ்சம் காமன் பீப்புளுக்கு, அதாவது கொஞ்சமாக ட்ரேட் பண்ணவங்களுக்கு அதிகமாக தெரியுது அந்த பர்சன்டேஜ். அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் 10%ஆவோ 15%ஆவோ குறைச்சாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு ஹாப்பியாகவும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ட்ரேட் பண்ணால் government also will get more revenue. So இந்த ஆங்கிளில் மார்க்கெட் பீப்புள் எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அது இந்த கேபிட்டல் கெயின் வந்து tax main revenue to the government. So அதை குறைக்க குறைக்க இன்னும் கொஞ்சம் டேக்ஸ் ரெவன்யூ அதிகமாகும். ஏன்னா மக்களும் இன்ட்ரெஸ்ட்டாக ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பாங்க.
சார், இப்போ சேலரிடு ப்ரொஃபஷனல்ஸை பொறுத்தவரையில் அவங்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்றது டேக்ஸை குறைப்பாங்களா அப்படின்றது.
ஆமாம்.
லாஸ்ட் பட்ஜெட்டில் வந்து ஹிஸ்டாரிக்காக வந்து 12 lakhs வரையும் உங்களுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சேலரிடு ப்ரொஃபஷனல்ஸுக்கு. இந்த முறை அந்த மாதிரியான ஏதாவது புது அறிவிப்புகள் இருக்குமா? இந்த new tax regime, old tax ரெஜிம்ன்றது வந்து இப்போ ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. நியூ டேக்ஸ் ரெஜிமை கம்ப்ளீட்டாக ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமை ரிமூவ் பண்ணிடுவாங்களா? என்ன மாதிரியான டாக் மார்க்கெட்டில் இருக்குது?
அது சொல்ல போனால் லாஸ்ட் இயர் டிராஸ்டிக்காக நல்ல ரிலாக்ஸ் கொடுத்துட்டாங்க. 7 லேக்ஸ்லேருந்து 12 லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. That is for 12 lakhs உள்ள சேலரி வாங்கினவங்களுக்கு மட்டும். ஸோ இந்த பட்ஜெட்டில் அதே போல் அதிகமாக ரிலாக்ஸ், அதாவது ரிபேட்டை எதிர்பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் கவர்மெண்ட் ரெவன்யூவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக மேபி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், இல்லை அந்த டேக்ஸ் ஸ்ட்ரக்சரை கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம். ஸோ இப்போது 24 லேக்ஸ்க்கு மேலே தான் 30% சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு உள்ள மேலே உள்ளவங்களுக்கும் கொஞ்சம் டேக்ஸ் குறைக்கிறதுனா இன்னும் கொஞ்சம் கவர்மெண்ட் ரெவன்யூ ஜாஸ்தியாகும். ஸோ அந்த பேஸ் பண்ணி சேலரி பீப்புள் இது பண்ணுறாங்க. அப்புறம் ஏதாலும் இப்போ 80C 80D அதெல்லாம் ஓல்டு ரீஜமில் இருந்தது. இப்போ நியூ இன்கம் டேக்ஸ் ஆக்ட் பிரகாரம் ஓல்டு ரீஜிமை ஆல்மோஸ்ட் ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. ஸோ நியூ ரீஜம் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதில் ஏதாலும் ரிபேட் லைக் ஹெச்ஆர்ஏ அலவன்சஸ், அதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் இந்த அமௌண்ட் வரைக்கும் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு நோட்டில். இன்னொன்று நிறைய பேர் எதிர்பார்க்குறது ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஓல்டு ரீஜமில் தான் வந்து நியூ ரீஜமில் கிடையாது. ஸோ அதனால் இப்போ நிறைய பேர் அந்த இன்ட்ரெஸ்ட் எக்ஸம்ஷனுக்காகவே நிறைய பேர் வீடு கட்டி இஎம்ஐயில் நிறைய பேர் பே பண்ணிட்டுருக்காங்க. அவங்களுக்கு இந்த நியூ ரீஜம் கொஞ்சம் நெகட்டிவ் எஃபெக்ட் தான். ஸோ அதை கொஞ்சம் திருப்பி கொண்டு வந்தாங்கன்னா வேறு, அதாவது இவ்வளோ வரைக்கும் ஓன் ஹவுஸ் இருந்தாலும் ரெண்டல் இன்கம் இது பண்ணலாம் அப்படின்னு இப்பயும் ஆல்ரெடி இருக்குது. பட் இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட் எக்ஸம்ஷனும் கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா it will be happy. So ஆனால் கவர்மெண்ட் இப்பயும் ஒரு ஹூக்கை வச்சுருக்காங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்ட், அதாவது ரெண்டல் இன்கம்மை இன்கமாக காமிச்சா ஒரு 2 ஹவுஸ் வரைக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் என்ன பே பண்ணுறாங்களோ அதை எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணிக்கலாம் நியூ ரீஜம்லேயும். பட் இன்னும் கொஞ்சம் எக்ஸம்ஷன் அதிகமாக கொடுத்தா the people will so happy. ஏன்னா நீங்கள் நிறைய சேலரி பீப்புள் எடுத்தோடனே வீடு வாங்கணும்னு ஒரு குறிக்கோளோட வீடு வாங்கி நிறைய பேர் இஎம்ஐ கட்டுறதுலேயே காலம் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு கொஞ்சம் எக்ஸம்ஷன் கொடுத்தாங்கன்னா they will little bit relax ஆவாங்க. ஸோ இதெல்லாம் கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணால் it will be more happy people oriented budget.
Sir, இப்போ Last year announcement வந்து ஒரு பெரிய ஒரு ஹாப்பி நியூஸாக இருந்தது சேலரிடு ப்ரொஃபஷனல்ஸுக்கு.
ஆமாம்
இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு டிஸ்பாரிட்டி இருக்குது. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேர் ஒர்க் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் 12 12 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. அப்போ 24 லட்சம். ஸோ இப்போ ஆல் டுகெதராக பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலிக்கு 24 லட்சம் போகுது வித்தவுட் டேக்ஸு.
ஆமாம்
12 லட்சம் 12 லட்சம் வரையும் வந்து டேக்ஸ் கிடையாது.
ம்
இப்போ ஒரு சிங்கிள் ஏர்னிங் மெம்பராக இருக்கார் ஒரு ஃபேமிலியில். உதாரணத்துக்கு அவர் ஒரு 24 லட்சம் இல்லை 25 லட்சம் சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கும் அதே மாதிரியான ஒரு நீடு தான் இருக்க போது. ஈவன் அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30% டேக்ஸ் அப்படின்றது அவருக்கு போடுறாங்க. இப்போ இந்த டிஸ்பாரிட்டியை வந்து இந்த பட்ஜெட்டில் சரி பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையும் இருக்குது.
ம்
ஸோ அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? அதெல்லாம் வந்து ஒரு ஜென்யூனான கேஸ் மாதிரி தானே தெரியுது.
ஆமாம், அது பார்த்து போனால் ஜென்யூனான கேஸ் தான். ஏன்னா ரெண்டு பேரும் ஒர்க்கிங் இதில் அதான் டபுள் இன்ஜின் அப்படிம்பாங்க, கொலீக்ஸ்லாம் கூட ஜாலியாக பேசிப்பாங்க.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மோடி கவர்மெண்ட்டுடைய ஸ்லோகனே வந்து டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் தான்.
ஆமாம், அதனால் அந்த குடும்பத்துக்கு ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணால் ரொம்ப நல்லது தான்.
ஸோ இப்போ இங்கே மட்டும்
நீங்கள் சொல்கிறாப்புல டேக்ஸ் ரிபேட்டும் நிறைய கிடையாது. ஆனால் சிங்கிளாக ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்கன்னா it will be more welcome. So அது வந்து கவர்மெண்ட் என்ன டிசைட் பண்ணாங்கன்னு சொல்கிறது. ஏன்னா காமன் மேனுக்கு இன்றைக்கி எக்ஸ்பென்ஸ் எல்லாம் நிறையா போயிட்டுருக்கு. ஸோ அந்த எக்ஸ்பென்ஸ் அட்லீஸ்ட் கொஞ்சம் டேக்ஸில் அட்ஜஸ்ட் பண்ணால் it will be better for the common, அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலி. மெயினாக அவங்க தான் salary class நிறைய இது பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வேறு வேறு சிங்கிள் ஏர்னிங் மெம்பர் ஃபேமிலியாக இருக்கும் போது it will be advantage நிறையா இருக்கும்.
பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 16 மந்த்ஸாக எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. மார்க்கெட் வந்து ரொம்ப ஸ்டாக்னட்டாக இருக்குது.
ம்
இன்டீட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் தான் கொடுத்துருக்கு அப்படின்றத தான் நம்ம பார்க்க முடியுது.
ம்
ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் நோக்கி போகுமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது எல்லாமே நம்ம கொஞ்சம் பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணி ஆகணும். ஸோ இந்த பட்ஜெட்டில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் டுவர்ட்ஸ் அந்த ரிஃபார்ம் வாங்க, அந்த ரிஃபார்ம்ஸ் நிறைய இது பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட சான்சஸ் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அந்த யூரோப்பியன் யூனியனோட அக்ரிமெண்ட் நடந்திருக்கு. ஸோ அடுத்த மாதம் கனடா இது, அதே போல் நிறைய ஃபாரின் கண்ட்ரிஸ் வந்து நிறைய அக்ரிமெண்ட் போட்டு, அதாவது நம்ம எங்கே யூஎஸோட டேரிஃபு கொஞ்சம் அதிகமானதுனால தான் ஓரளவு மார்க்கெட்டு சரிஞ்சிருக்கு இப்போது. ஸோ அதாவது ஒன் இயராகவே இப்படி இருக்குது. பட் திடீர்னு 25% இன்னும் 25% ஆக்கணுன்னு மார்க்கெட் குறைய ஆரம்பிச்சது. இன்னும் அது பழைய நிலைமைக்கு வரல.
இப்போ பொதுவாக இந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து நம்முடைய பங்குச்சந்தையில் என்ன மாதிரியான மூமெண்ட் இருக்குது அப்படின்றத ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணி தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ எப்பயுமே அவங்க கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா பட்ஜெட்டு. யூனியன் பட்ஜெட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம மட்டும் கவனிக்கிறது இல்லை, வெளிநாட்டு முதலீட்டாளர்களும் கவனித்து அதற்கு பிறகு இந்த கவர்மெண்ட்டை எப்படி அடுத்த ஒன் இயரை கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற பர்செப்ஷன் அவங்களுக்கு கிடைக்கிறதா சொல்கிறாங்க.
ஆமாம்,
இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறது கண்டினியூ ஆகுமா? ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து எக்ஸிட் ஆகிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே, இதில் எது உண்மை sir?
Almost 1 lakh crore something FII foreign insurance investors அமௌண்ட்டை வித்ரா பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இதுவும் மார்க்கெட்டுக்கு டவுன் ஆகிறதுக்கு ஒரு காரணம். அவங்கள பூஸ்ட் பண்ணோன்னா அவங்களுக்கு ஏற்றாப்புல நான் இப்போ சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த டாக்ஸேஷன் அமௌண்ட்டை இன்னும் கொஞ்சம் அதே போல் short term capital gain, long term capital gain கொஞ்சம் குறைஞ்சாங்கன்னா வெளிநாட்டு இன்வெஸ்டர்ஸும், அதாவது இன்னொன்று சொல்லுவாங்க அந்த ஸ்டாம்ப் டியூட்டி, அதே போல் எஸ்டிடி, அதே போல் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் குறைச்சாங்கன்னா இன்னும் அவங்க அட்ராக்டிவாக வருவாங்க. ஸோ ஃபாரின் இன்வெஸ்டர் எப்போதுமே பிஸ்னஸாக தான் பார்ப்பாங்க. சப்போஸ் அவங்க கண்ட்ரியில் நல்ல இன்ட்ரெஸ்ட் கிடச்சதுன்னா அங்கே போயிடுவாங்க. ஸோ நம்ம கண்ட்ரியில் அந்த பட்ஜெட்டை சொல்லி அந்த பூஸ்டப் பண்ணாங்க ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவுக்குள்ளே வரும். So not only that, tax percentage தான் மெயின் அவங்களுக்கு. What is the income they are getting for on the investment. So அதை நோக்கி தான் அவங்க உள்ளே வராங்க. ஸோ உள்ளே வந்தாலும் ஒரு காலத்தில் அந்த ரொட்டேஷன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. வருவாங்க, போடுவாங்க, நல்ல ப்ராஃபிட் வந்தால் எடுத்துகிட்டு போவாங்க, திருப்பி வருவாங்க. ஸோ அந்த டேக்ஸ் அட்ராக்டிவ் அதெல்லாம் அவங்கள அட்ராக்டிவ் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வர போகிறாங்க. ஸோ அதுவும் கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணால் போத் வே, ஒன்று நம்ம மார்க்கெட்டும் நல்லா ஏறும், plus government also will get more revenue. So டேக்ஸை குறைக்க குறைய ரெவன்யூ ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும்.
சார், இப்போ எல்லா வீடியோஸ்லையுமே நம்ம வந்து இந்த தங்கத்தை பற்றி கேட்டுகிட்டே இருக்கோம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து தங்கம் வந்து ஆல் டைம் ஹையில் இருக்குது.
ம் ம்
இன்றைக்கி ஒரு கிராம் தங்கம் வாங்கணும்னு நினச்சா கூட நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
எப்போ தங்கத்தினுடைய விலை குறையும் அப்படின்றது தான் பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது.
ம்
இப்போ எல்லா நாடுகளும் வந்து தங்கத்தை வாங்குறதுக்கான முக்கியமான காரணம் என்ன? இப்போ பல செய்திகளை பார்க்க முடியுது, எல்லா நாடுகளும் வந்து தங்கத்தை அவசர அவசரமாக வாங்குறாங்க, அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பயத்தையும் ஒரு அச்சத்தையும் நமக்கு ஏற்படுத்துது. இப்போ நம்ம இனிமேல் தங்கமே வாங்க முடியாதா அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் ஏற்படுத்துது. எப்போ தங்கத்தினுடைய விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது? நான் முதல்ல கேட்ட மாதிரி ஏன் வந்து எல்லா நாடுகளும் தங்கத்தை இப்போ வாங்குறாங்க?
இதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, காமன் பீப்புளுக்கு நீங்கள் சொன்னாப்புல இனிமேல் தங்கம் வாங்குறது ஒரு எட்டா கனியாக தான் போயிட்டுருக்கு ரேட்டு. ஏன்னா நார்மல் மிடில் கிளாஸ் பீப்புள் கூட ஒரு 5000 6000 இருந்தது அப்பயே கொஞ்சம் கஷ்டம். இப்போ அது 15,000 கிட்டத்தட்ட தொடப்போகுது, தாண்டிக்கிட்டும் போகும். ஸோ இதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, ஆஸ் யூஷுவல் ட்ரம்ப் போகிற டெய்லி ரூல்ஸ்னால என்ன பண்ணுறாங்க, எல்லா கண்ட்ரியும் அவங்கவுங்களுக்கு உள்ள ஒரு பயம். ஸோ ஏன்னா நாளைக்கு எல்லாரும் அந்த டாலர் பாண்டெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த பாண்டெல்லாம் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு, அதாவது யூஎஸ் டாலரை நம்பாமல், ஸோ கோல்டு பார் பாராக வாங்கி அந்தந்த கண்ட்ரியோட சென்ட்ரல் பேங்க், நம்மள்கிட்ட இருக்கிற ஆர்பிஐ போல் அவங்க அந்த இதை பார் பாராக வாங்கி அதை ஒரு ரிசர்வாக வச்சுருக்கிறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லா கண்ட்ரியும் இதை பண்ண போக அட் ஏ டைம், ஸோ அந்த சோர்ஸ் ஆஃப் கோல்டு கம்மி தான், ஒரு சில கண்ட்ரீஸில் தான் கிடைக்குது. ஸோ அந்த சோர்ஸ் கம்மிங்கும் போது டிமாண்ட் சடனாக இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக the price will go up. இது வந்து ஜென்ரல் காமன் லாஜிக்கு.
இப்போ கோல்டுன்றது ஒரு ஆல்டர்னேட்டிவ் கரன்சி மாதிரி நம்ம சொல்கிறதா?
ஆமாம், ஆல்மோஸ்ட் ஒரு சேஃப்டிக்காக வச்சுக்கிறது தான். எல்லார் வீட்லேயுமே இப்போ காமனாக இந்தியன் பீப்புள் வச்சுக்கிறது கோல்டுங்கிறது ஒரு எமர்ஜென்சி பர்பஸ். திடீர்னு ஏதோ உள்ள யார்ட்டையும் போய் கடன் வாங்க வேண்டாம், நம்மளே அதை ப்ளெஜ் பண்ணிவிட்டு லோனாக எடுத்து வாங்கிக்கலாம். அந்த ஃபேமிலி எக்ஸ்பென்ஸை கல்வி செலவுக்கோ திருமண செலவுக்கோ எல்லாத்துக்கும் பயன்படுத்தி தான் வந்துட்டுருக்காங்க. ஸோ அது ஒரு ரிசர்வ் போல் ஃபேமிலியில் இருக்கும்போது எல்லா கண்ட்ரியுமே அதை ஒரு ரிசர்வ் போல் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா யூஎஸ் டாலர் இப்போ இந்தியன் கவர்மெண்ட்டு கூட நிறைய யூஎஸ் டாலர் இந்த பாண்டெல்லாம் ரிட்டர்ன் கொடுத்துட்டு அதை கடனை குறைச்சிட்டு இருக்காங்க. அதே போல் எல்லாருமே சைனா உள்பட எல்லா கண்ட்ரியுமே இப்போ பண்ண ஆரம்பிச்சதுனால அதுக்கு எகெயின்ஸாக பண்ணுறதோட யூஎஸ் டாலரை அடைக்கிறதோட இல்லை, அதுக்கு எகெயின்ஸாக கோல்டு வாங்கி ரிசர்வாக வச்சுட்ருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லோரும் வாங்கும்போது இப்போ வந்து இண்டிவிஜுவல் வாங்கினா ஏதோ சில கிராம் வாங்குவாங்க, பட் கண்ட்ரீஸ் வாங்கினா கேஜஸ் டன்ஸில் கூட வாங்குவாங்க. ஸோ அப்போது டன் டன்னாக வாங்கும்போது சோர்ஸ் கம்மி. ஸோ ஆட்டோமேட்டிக்காக the price is going up. So இதுதான் நேச்சர்.
இப்போ எப்போ கம்மியாகும்
அது வந்து இன்டர்நேஷ்னல் சுச்சுவேஷன். நம்ம கண்ட்ரியில் பொறுத்த வரைக்கும்னா பட்ஜெட்டில் மேபி இம்போர்ட் டியூட்டி ஒரு சில பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சாங்கன்னா இங்கே கொஞ்சம் குறைய சான்ஸ் உண்டு. பட் ஆனால் இன்க்ரீஸ் பண்ணுறத ஒன்றும் இம்போர்ட் டியூட்டியை குறைச்சா கொஞ்சம் நாளைக்கு வேணால் குறைய சான்சஸ் இருக்குது. பட் இன்க்ரீஸ் பண்ணுறங்கிறது குளோபல் சுச்சுவேஷன். அந்த தங்கத்தை வாங்குறத கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சாங்கன்னா ப்ரைஸ் குறைய சான்சஸ் இருக்குது.
சார்? இன்னைக்கு தேதியில் வந்து ஒரு நீண்ட கால முதலீடாக நம்ம தங்கத்தை பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா கோல்டுங்கிறது நம்ம பாரம்பரியமாக நம்ம குடும்ப கலாச்சாரத்தோடு ஒன்றி போச்சு. ஸோ டெஃபினட்டாக அந்த காலத்துலேருந்து நம்ம லேடிஸ் வந்து ஒரு எக்ஸாக்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டர் போல் வீட்டில் அவங்க எங்கே எவ்வளோ தங்கம் வச்சுருக்காங்கன்னு அந்த ஜென்ஸுக்கு உண்மையிலே தெரியாது. ஸோ ஆபத்துக்கு ஆனால் கை கொடுக்கும். ஸோ அதனால் அது இன்னமும் நீண்ட கால முதலீட்டுக்கு இது. ஆனால் இதில் ஒன்று ஓப்பனாக இனிமே கட்டு சொல்லப்போனால் இந்த ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குறதுல நிறைய கூலி சேதாரம் 15%, ஒரு 3% GST இதெல்லாம் போயிடுது. ஸோ அதுக்கு பதிலாக மார்க்கெட்டில் டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்கோங்க, ETF fund இல்லை மியூச்சுவல் ஃபண்டிலும் ETF fund of fund அப்படிலாம் இருக்குது. ஸோ அதே போல் வாங்கி வச்சுக்கிட்டா கோல்டு ப்ரைஸ் எப்படி ஏறுதோ அதே இன்க்ரீஸ் இதுலேயும் இருக்கும். ஸோ என்னென்னா ஒரு நல்ல நம்ப தகுந்த கம்பெனியில் நீங்கள் ETF வாங்கி இன்வெஸ்ட் பண்ணால் அந்த தங்கத்தை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. பட் எப்படி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுதோ அதே இன்க்ரீஸ் நம்ம எடுக்கலாம்.
தங்கத்துக்கு நிகரான மதிப்பு அப்படின்றது இருக்கும்ன்றீங்க
இருக்கும். ப்ளஸ் என்றைக்கு வேணாலும் அதையும் நம்ம வித்ட்ரா பண்ணி குடும்ப செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சார். இப்போ தங்கத்தை பற்றி பேசும்போது பொதுவாக நம்ம சில்வரை பற்றியும் பேசி ஆகணும். இப்போ ஏன்னா சில்வருமே வந்து நல்ல ரேலி ஆகிட்டு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது.
ம் ம்
இப்போ சில்வர் வந்து இது ஒரு ட்ரெண்டாக நம்ம பார்க்குறதா இல்லை வந்து கோயிங் ஃபர்தர் சில்வருடைய ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும், சில்வருக்கான தேவை வந்து டிமாண்டுன்றது அதிகமாக இருக்குது, அப்போ நிச்சயமாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சில்வரில் நம்ம வந்து silver ETF இந்த மாதிரி முதலீடு பண்ணலாமா?
சில்வர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் பேக் ஒரு 30 ரூபா 40 ரூபா இருந்தது. நீங்கள் எப்போ போனாலும் கிராம் அவ்வளோதான் இருக்கும், மிஞ்சி மிஞ்சி 45 ரூபா இருக்கும். But last 1 year 1.5 இயராக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கோல்டோட இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் அதிகமாகிட்டே இருக்குது. லாஸ்ட் 1 இயரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80% தான் கோல்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பட் கிட்டத்தட்ட 150% சில்வர் அதிகமாகிருக்கு, அதாவது ப்ரைஸ் இன்க்ரீஸ். ஸோ இதுக்கு என்ன மெயின் காரணம்னா, முன்னாடி சில்வருங்கிறது ஆர்னமெண்ட்ஸாக நம்ம இந்தியன் கவர்மெண்ட், அதாவது இந்தியன் பீப்புள் ரொம்ப லெஸ்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. லைக்கு கொலுசு, சில்வர் பாத்திரம், பிளேட்டு, அந்த குங்குமச்சிமிழ், அதே போல் ஸ்மால் ஸ்மால் ஐட்டம் தான் நம்ம பார்க்கலாம். அதாவது ஆர்னமெண்ட்டாக வீட்டு உபயோகத்துக்கு. பட் கோவிலெல்லாம் அந்த சில்வர் இது அது போல் யூஸ் பண்ணாங்களோ ஒழிய ரொம்ப இண்டஸ்ட்ரியல். பட் இப்போ இண்டஸ்ட்ரியல் இன்க்ரீஸ் வேகம், அதாவது செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி நிறைய வந்துட்டுருக்கு, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் நிறைய வந்துட்டுருக்கு, அப்புறம் சோலார் ப்ராஜெக்ட், இது எல்லாத்துக்குமே சில்வர் கம்பல்சரி. ஸோ இது வந்து கார்பரேட்ஸ் வாங்கி இப்போ நம்ம வீட்டில் கிராம்ஸில் வாங்குறாங்கன்னா சில்வர், கார்பரேட்ஸில் கிலோ கணக்கில் சமயத்தில் டன் கணக்குலையும் யூஸ் ஆக வேண்டியது இருக்குது. ஸோ சில்வர் டிமாண்டு அதிகமாகிட்டே இருக்குது கோல்டை போல். பட் கோல்டுக்கு வேறு reason, but silver demand industrial usage நிறையமாகிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சில்வரும் யூசேஜ் ரொம்ப கம்மி. அதாவது சோர்ஸ் லைக்கு ஏதோ மெக்சிகோவில் நிறையா இருக்குன்றாங்க, சில சவுத் அமெரிக்கன் கண்ட்ரி, சைனாவிலையும் இருக்குது, இந்தியாவிலையும் ஓரளவுக்கு தான் இருக்குது. ஸோ இந்த சோர்ஸ் வந்து கம்மியாகிட்டு இருக்குது. ஸோ அந்த கம்மியாகிறப்ப டிமாண்டு இங்கேயும் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் அங்கேயும் அதிகமாகிட்டு இருக்குது. அதனால் இங்கேயும் சில்வர்லேயும் நிறைய ETF fund வந்துட்டுருக்கு. ஈவன் எங்களுடைய இன்வெஸ்டரே ஒரு 1 lakh invest பண்ணார் செப்டம்பர், நேற்று டேட்டா பார்த்தேன், செப்டம்பர் 24. Today the value is almost 3,50,000. Almost என்ன அங்கே இன்க்ரீஸ் சொல்கிறாங்களோ அந்த இன்க்ரீஸ் அவரே கண்ணால் பார்த்தார். சார் இவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது, நல்லா இருக்குது, எடுத்துக்கலாம் அப்படின்னாரு. தாராளமாக எடுத்துக்கோ அப்படின்னாச்சு. ஸோ அதே போல் சில்வரை கண்ணால் பார்க்க முடியாது, பட் ப்ரைஸ் இன்க்ரீஸை நம்ம ஹாப்பியாக பார்த்துக்கலாம். ஸோ அதனால் சில்வரையும் நீங்கள் ஆர்னமெண்ட்டாக பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, சில்வராக வாங்கி வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. வாங்குறது வாங்கலாம் வீட்டு உபயோகத்துக்கானது. பட் இதே போல் ETF fund அதே போல் போடுறது நல்ல இன்க்ரீஸ் கொடுக்கும், நல்ல ப்ராஃபிட்டும் கொடுக்கும்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you sir.
Thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.